اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن جابر رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ما من مسلم يغرس غرسا إلا كان ما أكل منه له صدقة، وما سرق منه له صدقة، وما أكل سبع منه فهو له صدقة، وما أكلت الطير فهو له صدقة، ولا يرزعه أحد إلا كان له صدقة. أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, மரம் நடுதல், பயிர் செய்தல் இது போன்ற விஷயங்களை பற்றியுள்ள சிறப்புகளைத்தான் இன்று பார்க்கக்கூடிய பாடமாக இருக்கின்றது. வறட்சிகள் நீங்க வேண்டும், ஆக்சிஜன் என்று சொல்லக்கூடிய சுவாசிக்கக்கூடிய காற்றுகள் தூய்மை வர வேண்டும் என்பதெல்லாம் எண்ணக்கூடிய சமயங்களில் அதற்கு அவசியமான ஒன்று மரங்களை நடுவது, மரத்துடைய செழுமைகளை அதிகமாக்குவது, இது ஒன்றுதான் இருக்கின்றது. நாம் செய்யும் தொழில்கள் எது சிறந்தது என்று விவாதிக்கக்கூடிய சமயங்களில் அப்பொழுது ஒவ்வொரு நபர்களும் அவரவர் செய்யக்கூடிய தொழில்களை சொல்வார்கள். உதாரணமாக விவசாயம், வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் வியாபாரமே சிறந்தது என்று சொல்வார்கள். தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அவர்கள் தாங்கள் செய்யக்கூடிய கைத்தொழில் தான் சிறந்த தொழில் என்பதாக சொல்வார்கள். இதுபோன்ற விவசாயம் செய்யக்கூடியவர்கள் இதுதான் சிறந்தது என்று சொல்வார்கள். இந்த மூன்றுமே சிறந்ததுதான். இருந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியமங்கள் ஆதாரமாக அமைவது மரம் நடுதல், விவசாயம் செய்தல், இது போன்ற விஷயங்கள் இருக்கின்றது. இதில் தான் அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி கூறக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இந்த ஹதீஸை நாம் பார்க்கக்கூடிய சமயங்களில் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எப்படி முஸ்லிம் ஒருவர் ஒரு மரத்தை நட்டு வைத்து அதிலிருந்து அதன் இலைகள், கனிகள் ஆகியவைகள் பறவைகளுக்கும் கால்நடைகளுக்கும் உண்ணப்பட்டால் அதுவும் அவருக்கு சதக்காவாக இருக்கின்றது. அதே போன்று அந்த மரத்தில் இருந்து ஒரு மனிதன் திருடி விட்டான், களவாடி விட்டான் என்றால் களவு போச்சுன்னு நம்ம நினைக்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் அதுவும் ஒரு சதக்காவாக அல்லாஹ் எழுதுகின்றான். அவனுக்கு திருடனுக்கு, திருடியவனுக்கு வந்தால் பாவம், திருட்டுடைய ஒரு குற்றம் இருக்கும். ஆனால் இந்த மரங்களில் இருந்து ஒரு மனிதன் அடித்து பறித்துக் கொண்டு செல்கின்றான் என்றால் அது அவனுக்கு சதக்காவாக அமையும். அதிலிருந்து ஒரு வன விலங்கோ ஏதோ ஒன்று வந்து உண்டுவிட்டு செல்கின்றது என்றால் அதுவும் அவருக்கு சதக்காவாக இருக்கின்றது. ஒரு பறவை பட்சிகள் கொத்திக் கொண்டு தின்று கொண்டு செல்கின்றது என்றால் அதுவும் அவனுக்கு சதக்காவாக அமைகின்றது. அதில் எவரேனும் சேதம் விளைவித்தால் அதுவும் அவருக்கு ஒரு சதக்காவாக இருக்கின்றது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மரத்தை, ஒரு மரம் நடுவதன் மூலியமாக எத்தனை வகையான சதக்காக்கள் இவனுக்கு ஒன்று கூடுகின்றது என்பதை இந்த ஹதீஸின் வாயிலாக சொல்லி காட்டுகின்றார்கள். ஏன்னா மரம் நம்ம வைக்கக்கூடிய சமயங்களில் இன்னும் ஹதீஸ்களில் மேலும் ஆராய்ச்சி செய்து பார்க்கக்கூடிய சமயங்களில், அடுத்தடுத்த ஹதீஸ்களை பார்க்கக்கூடிய சமயங்களில் ஒரு மனிதன் அதிலிருந்து காற்றுகள் சுவாசித்தால் கூட அதுவும் அவனுக்கு சதக்காவாக நன்மையாக வந்து அடைகின்றது. ஒரு மனிதன் அதற்கு செல்லக்கூடிய சமயங்களில் அந்த இடங்களில் அவன் களைப்பாறுகின்றான், போய்கிட்டு இருக்கான். போகக்கூடிய சமயத்தில் அவனுக்கு கொஞ்சம் வெயிலும் நிறைவு வேண்டும் என்பதற்காக அவனை களைப்பாறுகின்றான் என்றால் அந்த இடங்களில் மரத்துக்கடியில் சென்று களைப்பாரக்கூடிய சமயங்களில் அதுவும் அவருக்கு சதக்காவாக அமைகின்றது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப நம்ம இன்னைக்கு ஒரு மரத்தை வளர்ப்பதின் காரணமாக ஏற்படக்கூடிய செழிப்புகள் எதெல்லாம் ஏற்படுகிறதோ அத்தனையும் சதக்காவாக இருக்கின்றது.
ஆனா இன்னைக்கு லேசா சர்வசாதாரணமா என்ன செஞ்சிடும், அது மறைக்குது, இது மறைக்குது, அதாகுது, இதாகுதுன்னு சொல்லிட்டு ஈஸியா வந்து மரத்தை தள்ளி விட்டு போயிடும். முதல்ல மரத்தை வெட்டி சாய்ச்சிட்டு போயிடும், வேரோட பறிச்சுட்டு போயிடும். ஆனா அந்த ஒரு மரம் விளையுன்னு நடப்பட்டதிலிருந்து, அந்த வித்தைகள் விழப்பட்டதிலிருந்து அது உருவாகி வருவதற்கு எத்தனை ஆண்டு காலங்கள் ஆகின்றது. நீங்க ஒரு வேப்ப மரம், சாதாரண வேப்ப மரம் இருக்குது, அதாவது தான் வந்து வளர்ந்து வருது. ஆனா அந்த மரம் வந்து மிகவும் நல்ல முறையில் காப்புகள் கொடுக்கும் அளவிற்கு, பலன்கள் கொடுக்கும் அளவிற்கு வருவதற்கு குறைந்தபட்சம் ஒரு 5 ஆண்டு காலங்கள் வேண்டும். இந்த 5 ஆண்டு காலங்களில் எந்த ஒன்றும் அதை உண்டுவிடக் கூடாது. ஆடு மாடுகள் எல்லாம் வந்து கடிச்சு சாப்பிட்டு சாப்பிட்டா முடிஞ்சுச்சு. அதுல என்ன தப்பிச்சு எல்லாத்துலயும் வந்து இருந்து அது காற்றுகளும் அது நிழல்களும் கொடுக்கக்கூடிய அந்த பலன்கள் இருக்கக்கூடிய சமயங்கள்ல அந்த சமயத்தில் அதை வந்து வெட்டி வீழ்த்துகின்றோம் என்றால் அது போன்ற ஒரு அது மட்டும் அழுவதல்ல, அதன் மூலியமாக பறவைகள் இருந்து, பட்சிகளில் இருந்து, மனிதர்களில் இருந்து இயற்கை முதற்கொண்டு அனைத்தும் அழத்தான் செய்கின்றது, அனைத்திற்கும் நஷ்டம் ஏற்படத்தான் செய்கின்றது. ஆக வைத்தால் நன்மைகள் உண்டு. அதை நாம் பராமரிப்பு செய்ய செய்ய அது மூலமாக பலன்கள் கொடுக்க கொடுக்க அனைத்தும் நமக்கு நன்மைகளாக வந்து சேர்கின்றது. அதே சமயத்தில் அதை வெட்டி ஒருவன் வீழ்த்துகின்றான் என்றால் அதன் மூலமாக ஏற்படக்கூடிய விளைவுகளையும் அவன் சந்தித்தே தீர வேண்டும். அதற்குரிய பாவத்தையும் அதற்குரிய ஏற்படக்கூடிய பத்வாக்களையும் அவன் சந்தித்தே தான் தீர வேண்டும் என்பதை இந்த ஹதீஸின் வாயிலாக அதை நாம் விளங்கவும் முடிகின்றது. வல்லவன் அல்லாஹ் எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவன் ஆக்கி தந்தார் வருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம وبحمدك ونشهد ان لا اله الا انت ونستغفرك ونتوب اليك. آمين. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين.